சென்னையில கார் மோதி இருவர் பலியான வழக்கு தொடர்பா இந்த விபத்தை ஏற்படுத்தின நபர் மீது இரண்டு காவல் நிலையங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. முக்கிய செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். விவரங்களோடு இணைஞ்சிருக்காரு செய்தியாளர் சுரேந்தர். சுரேந்தர் வணக்கம். இப்ப இந்த விபத்தை ஏற்படுத்திய நபர் யார் என்று அடையாளம் தெரிய வந்திருக்கு இல்லையா? இவர் யாரு, என்னென்ன பிரிவு மேல இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிலவரம் என்ன சுரேந்தர்?
வணக்கம். வானகரத்துல மது போதையில் காரை அதிவேகமாக ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்திய சம்பவத்துல இரண்டு காவல் நிலையங்கள்ல மது போதையில காரை ஓட்டி வந்த நபர் மீது காவல்துறையினர் தற்போது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். குறிப்பாக மது போதையில காரை ஓட்டி வந்த நபர் திருவேற்காடு அடுத்த வேலப்பன் பகுதி பகுதியை சேர்ந்த சாய் சீனிவாசன் என்பதும் அவர் சாப்ட்வேர் நிறுவனத்துல பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்திருக்கிறது. இவர் இன்று காலை தனது மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மது அருந்திவிட்டு தனது குழந்தையை அழைத்துக் கொண்டு அதிவேகமாக காரை ஓட்டி வந்ததுல வானகரம் பகுதியில ஒருவரையும் அதே போன்று வேலப்பஞ்சோடி சிக்னல் அருகே என அடுத்தடுத்து பல இடங்களில் விபத்து ஏற்படுத்தினார். இதில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்பாக போலீசார் வந்து சீனிவாசனை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததுல அவர் மது போதையில காரை இயக்கியதும் குடும்ப தகராறு காரணமாக மது அருந்துவிட்டு செயலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இந்த நிலையில இவர் மீது தற்போது மதுரவாயில் அதே போன்று ஆவடி புலனாய்வு என இரண்டு காவல் நிலையங்கள்ல வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். வாகனத்தை அதிவேகமாக ஓட்டுவது, விபத்தை ஏற்படுத்துவது, இறப்பு ஏற்படும் வகையில் வாகனங்களை இயக்குவது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள்ல தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து இவர் மீது நடவடிக்கை எடுக்கும் சட்டத்தின்படி தற்போது அவரை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறில் மது அருந்தி அதிவேகமாக காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய சம்பவத்துல இருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.